வேணும் இல்லையா? அப்போ நோய்ங்கிறான் நண்பனுங்கிறான் ஏன்னு சொல்லணும் இல்லையா? அப்போ நோயினா என்ன சும்மா சொல்லுங்கள். நம்ம உங்களை இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னென்னா, உங்களுக்குள்ள ஒரு எண்ணத்தை உருவாக்கி இந்த நோய் எப்படி வந்தது, விழிப்பு நிலையை கொண்டுட்டு வரணும்.
விழிப்புணர்ச்சி,
நோயினா என்ன?
கழிவுகளின் தேக்கம்,
கழிவுகளின் தேக்கம்னு சொல்கிறோம்,
சத்து குறைபாடு.
சத்து குறைபாடுன்னு சொல்கிறோம். வெரி குட், கை தட்டுங்க. சொல்லுங்க சொல்லுங்க அம்மா, நீங்கள் சொல்லுங்கம்மா. வியாதின்னா என்னம்மா?
இயலாமை.
இயலாமை. வெரி குட் ஐயா சொல்லுங்க ஐயா.
உடல் உபாதைகள், உடல் உபாதைகள்,
உடல் உபாதைகள் ஏதோ ஒன்று சொல்லுங்கப்பா. நோய்ங்கிறது என்ன? டிசீஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லையா? டிசீஸு. அப்போ நோய் இல்லாத நிலை ஈஸ்ன்னு சொல்கிறோம். ஈஸ்னா என்ன? ஈஸி. பரீட்சைக்கு போகிறாங்க, கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருந்ததுப்பா அப்படின்னா என்ன அர்த்தம் இல்லையா? எப்படி இருந்தது? ஈஸின்னா என்ன அர்த்தம்?
சுலபம்,
சுலபம். ஈஸின்னா சுலபம். அப்போ டிசீஸ் அப்படின்னா சுலபம் இல்லை, டிசீஸ் சுலபம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அம்மா சொன்னாங்க இயலாமை அப்படின்ட்டு. அப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம், மூச்சு அது பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்குது, தூங்கிட்டு இருக்கிறோம், ஹார்ட்லேருந்து ரத்தம் உடம்புல எல்லா பகுதிக்கும் போயிட்டு வந்துகிட்டே இருக்குது இல்லையா? இல்லை அவள் தூங்குற அப்படி நானும் தூங்கிடலாம், ஹார்ட் தூங்கிடுச்சுன்னா என்னாகு, நம்மளும் தூங்கிடுவோம் இல்லையா?
அவ்வளோதான்.
அப்போ ஈஸ் அப்படிங்கிறது அதனுடைய வேலைகளை இயல்பாக செய்து கொண்டு இருப்பது ஈஸ். இயல்பாக செயலின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மூக்கு அடைச்சிக்கிச்சு, மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறேன், விடிகாலம் 5 மணிக்கு அப்படின்னு போகிற மூச்சு இழுக்குது, மூச்சு விட முடியல. இது டிசீஸா ஈஸா?
This is
இது டிசீஸ். இயல்பாக இழுக்க முடியல. என்ன காரணம்? What is the reason? கண்டுபிடிக்கணும் இல்லையா? சார் தினம் 3 வேளை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நான் முதல் நாள் சாயந்தரம் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனேன், பயங்கரமாக விருந்து, ஏகப்பட்ட ஐட்டம், நிறையா சாப்பிட்டுட்டேன் ஆசையில். அடுத்த நாள் காலையில் பசிக்கவே இல்லை. பசிக்குமா பசிக்காதா?
பசிக்காது.
நான் என்ன பண்ணுறேன், ஐயோ காலையில் சாப்பிட்ணேன், எங்கள் அம்மா இல்லைன்னா என் பொண்டாட்டி அருமையாக சுட்டு வச்சுருக்காங்கன்னு சாப்பிட்லாமா விட்டுறலாமா? கண்ணு சொல்லுங்கள், சாப்பிட்லாமா விட்டுறலாமா?
அளவா சாப்பிட்டு இருந்தா காலையில அளவா சாப்பிட்டுக்கலாம்,
அளவா சாப்பிடல, ஆசைப்பட்டு நிறையா சாப்பிட்டாச்சு, என்ன பண்ணணும்?
விட்டுடணும்.
கரெக்ட். இப்போ என்ன பண்ணணும்?
ரிட்டர்ன்.
அதுதான். இப்போ ஈஸ்னா என்னன்னு தெரியும், டிசீஸ்னா என்னன்னு தெரியும். டிசீஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா, உடம்பை ஈஸியாக வச்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு எதனால் கெடுதல் வந்துன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி அதை விட்டுறணும், அவ்வளோதான். இது செய்யலாமா கூடாதா? இந்த அறிவு நமக்கு இருக்குதா இல்லையா? இருக்குதல்ல, ஏன் பயன்படுத்த மாட்டேங்கிறோம்? அப்போ நோய் என்பது என்னன்னா, இயல்பான நிலையிலிருந்து அல்லது நாம் விரும்புகின்ற நிலையிலிருந்து மாறி இருப்பது தான் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம், நோயின்னு சொல்கிறோம். சரி, நோய் எதனால் வருது?
வர்றதுக்கு காரணம் இருக்கணும் இல்லையா? என்ன காரணம் சொல்லுங்க?
மெயினா சத்து குறைபாடு தான் ஐயா.
சத்து குறைபாடு ஒன்று, நிறைய காரணங்கள் இருக்கு. சொல்லுங்க ஏதோ ஒன்று. ஐயா சொல்லுங்க ஐயா.
ஸ்ட்ரெஸ்ஸு.
ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், மன இறுக்கம், அப்புறம்
அறியாமை.
அறியாமை ஒன்று, வாழ்வியல் சூழ்நிலை, சர்க்கம்ஸ்டன்சஸ், அதுக்கப்புறம்
வாழ்வியல் சூழ்நிலை.
உணவு பழக்கம்.
உணவு பழக்கம் ஒன்று,
ஆக்சிடென்ட்டு.
எதுங்க? அசிடிட்டி.
ஆக்சிடென்ட்டு.
அசிடிட்டி தானே சொன்னீங்க?
ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட்னு சொல்றாரு.
ஆக்சிடென்ட், விபத்து. Very good.
இயற்கைக்கு மாறாக.
வாழ்வு.
இயற்கைக்கு மாறாக வாழ்றது. ஏன் இயற்கைக்கு மாறாக வாழ்றது? மாறுபட்ட வாழ்க்கை. காலையில் சூரிய உதயம்னா நம்ம வேலை செய்யறதுங்கிறது நம்ம பாரம்பரிய பழக்கம். நான் சூரிய உதயம் உட்பாட தான் தூங்க வேண்டும், ராத்திரி பூரா ஆட்டம் போட்டுட்டு இருந்தால் உடம்பு என்ன ஆகும்? நான் இரவை என்ன ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லையா, இரவனில் ஆட்டம் பகலினில் தூக்கம் அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்குது இல்லையா? அப்போ இரவெல்லாம் ஆட்டம் போடுவேன், நான் பகலில் தான் தூங்குவேன்னு இருந்தால் அவங்க உடம்பு எப்படி இருக்கும்? அப்படி தான் இருக்கும். வாதம், பித்தம், கபம் எல்லாம் ஏறி சீக்கிரமாக போய் சேர வேண்டியதுதான். அப்போது நோய் எதனால் வருகிறதுனா முக்கியமாக ஒரு 4 காரணங்கள்.